ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து மரத்தில் பால் வருது அப்படின்னு சொல்லி ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம். எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அது என்ன ஏதுந்தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மரத்தில் தாங்க பால் வந்துச்சு சொன்னோம். இது பலாப்பழ மரம் தாங்க. பலாப்பழ மரம் பொதுவாகவே காயம்பட்டால் பால் வரும். மரத்தில் மட்டும் இல்லைங்க, அதாவது தண்டில் மட்டும் இல்லை, பழத்தில் வர்ற மாதிரியே இலையை பிச்சாலும் அதே மாதிரி நம்ம வந்து கொம்பு ஏதாவது ஒரு கொம்பு பிச்சாலும் எல்லா இடத்துலையும் பால் வரும். அது வந்து இயற்கை தாங்க. பாருங்கள் எப்படி பால் வருதுன்னு. இது பலருக்கும் தெரியாது. இந்த வீடியோவில் பலா மரத்தில் பால் வருதா இல்லையா அதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. பலா மரத்தில் இருக்க காய் பலாக்காயை பாருங்கள். அதாவது நம்ம வந்து காய்க்காத மரங்களையும் நம்ம காய்க்க வைக்கிறதுக்கான ஒரு ஐடியா தாங்க இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, மரத்துக்கு நல்லா அதிர்வு கொடுக்கணும். அதிர்வு கொடுக்கறதுனா ஷாக் கொடுக்கறது சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு அதிர்ச்சி மாதிரி மரத்துக்கு கொடுக்கறது தாங்க ஷாக் ட்ரீட்மெண்ட்னே சொல்லிடலாம். பாருங்கள், இதில் காய் எவ்வளோ பெருசாக ஒன்று ஆயிருக்குன்னு. பிஞ்சு வந்து நிறைய இருக்குது. இந்த காய் வந்து ஆகிறதுக்கு காரணமே நாங்கள் கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரத்தை வந்து நல்லா கீழே வந்து நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டி விட்டோம். அதாவது அதிர்வு கொடுத்தோம். வெட்டினங்காட்டியும் 2 வருஷமாக காய்க்காத மரமும் இந்த தடவை நல்லாவே காய்ச்சிருக்கு. நிறைய பிஞ்சு இருக்குது. வெயில்னால நிறைய தெரியறதில்ல. பெருசானதுமே உங்களுக்கு காட்டுறோம். பாருங்கள், உள்ளே நிறைய பிஞ்சு இருக்குது. இனி ஒரு மரத்தை காட்டுறோம். இது வந்து இதுவும் பலாப்பழ மரம் தாங்க. இந்த மரத்துக்கும் ரொம்ப வயசெல்லாம் ஆகலைங்க, ரொம்ப சின்ன மரம் தான். இருந்தாலும் இதில் காய் பார்த்திங்களா எவ்வளோ நிறைய கிடக்குன்னு. அதாவது பிஞ்சும் நிறைய இருக்குது, பெரிய காயும் ஆயிருக்குது பாருங்கள். இதுக்கும் நாங்கள் ஷாக் ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தோம். இந்த மரத்துக்கு வந்து 3 ஆணி வந்து வேர் பகுதியில் அடித்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் தாங்க காய்க்க ஆரம்பிச்சுது. இதில் நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, காய்க்காத மரங்கள் ரொம்ப வருஷமாக காய்க்காமல் இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒன்று 3 ஆணி அடித்து கொடுங்க வேர் பகுதியில். இல்லாட்டி சும்மா அருவாள் எடுத்து நல்லா அதிர்வு வர மாதிரி, அதாவது ரொம்ப ஆழமாக வெட்டாமல் லைட்டாக வந்து அதோட தண்டு பகுதியை வெட்டி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.